அட்டகாசமான சுவையில் வடகறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டலில் சாப்பிட்ற வடகறி மாதிரி வீட்டில் செஞ்சால் வரலையா? நான் சொல்லியிருக்கிற மாதிரியே இது ரெசிபி செஞ்சு பாருங்கள். வீட்டில் அதே சுவையில் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கலுக்கெலாம் அவ்வளோ அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1.5 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ இது நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிட வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வடகறி ரெசிபி ரொம்பவே டெக்ஸ்சர் நல்லா கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இல்லாமல் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வடையில் சுட்டு எடுக்கிற மாதிரி கூட இதை நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் எண்ணெய் வேஸ்ட்டு, அன்ஹெல்த்தியும் கூட. அதனால நான் இது போல் 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மாவை இது போல் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணாமல் தான் இதை செய்யணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு தான் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் திருப்பி போடும்போது உடஞ்சிடும்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு இப்படி தான் ஆச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கனாலே நல்லா வெந்து வந்துடும். இது போல் சின்ன சின்னதாக உடச்சி விட்டிங்கன்னா சீக்கிரமாக நல்லா இது போல் வெந்து வந்துடும். இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை, 3-4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு ஜாதிபத்திரி சேர்த்துக்கோங்க. 4-5 கிராம்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு சோம்பு ரொம்ப முக்கியங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் மெல்லிசாக நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கி எடுக்க போகிறோங்க. அப்போ தான் வடகறியோட டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக வரும். இப்போது 4 பச்சை மிளகாவை இது போல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வரணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 நல்லா பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கேங்க. எந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அப்போ தான் வடகறி நல்ல ஒரு கரெக்டான டெக்ஸ்சரில் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ அடுத்ததாக மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவை ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா மசாலா வெந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 3 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காகி வரும் இந்த கிரேவி. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம வேக வச்சிருக்க கடலை மாவை நல்லா இது போல் சின்ன சின்னதாக உதுத்து விட்டுக்கலாம். இப்போது 3 நிமிஷம் நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ லேசாக இது கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்க கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கலந்து விடுங்க. கடலை மாவாடையை சேர்த்த உடனே நல்லா கட்டி பிடிக்குங்க. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணியை இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்னொரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வடகறி பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா இது போல் குத்தி விட்டு அது நல்லா இன்னும் உடச்சி விட்டுக்கலாம். இப்போ 3 நிமிஷம் நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். கரெக்டான டெக்ஸ்சரில் நம்மளுக்கு வடகறி அட்டகாசமான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. இதில் பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளோ ருசியான வடகறி ரெடிங்க. இட்லி தோசை பொங்கலுக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.